வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, இன்றைய வீடியோவில் 2025 முதல் 2026 வரை குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி மீனம் ராசிக்காரர்களுக்கான சிறப்பான விவரங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். குரு பகவான் மீனம் ராசியில் நான்காவது இடத்தில் பெயர்ச்சி அடைந்து 8, 10 மற்றும் 12வது இடங்களில் குரு பறவையை ஏற்படுத்துகிறார். இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். மீனம் ராசிக்காரர்கள் மென்மையான, கனிவான மற்றும் கற்பனை திறன் மிக்கவர்கள். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சியை தரும். இப்போது ஒவ்வொரு தலைப்பிலும் உங்களுக்கான பலன்களை பார்க்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது. குரு பகவான் நான்காவது இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் பாசம் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு முழுமையான ஆதரவை அளிப்பார்கள். குடும்ப விவகாரங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மிகவும் சாதகமாக இருக்கும். குறிப்பாக பெற்றோரிடமும் சகோதரர்களிடமும் உள்ள உறவு மேலும் பலப்படும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது உங்கள் மனதிற்கு அமைதியை தரும். வணிகத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. குரு பறவை 10வது இடத்தில் இருப்பதால் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் பணியில் நீங்கள் காட்டும் பாடு மற்றும் ஒழுங்குமுறை உங்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். புதிய கூட்டுப் பணிகள் மற்றும் முதலீடுகள் சாதகமாக இருக்கும். இருப்பினும் முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக இருக்கவும். உங்கள் உழைப்பு மற்றும் திறமைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை முன்னேற்றும். பணிநிலையில் நீங்கள் மிகவும் சாதகமான காலத்தை எதிர்நோக்கலாம். குரு பகவான் நான்காவது இடத்தில் இருப்பதால் பணியில் நிலைத்தன்மை மற்றும் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் மற்றும் பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த காலகட்டத்தில் உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்யுங்கள். நிதித்துறையில் நீங்கள் மிகவும் சாதகமான காலத்தை எதிர்நோக்கலாம். குரு பறவை 8வது இடத்தில் இருப்பதால் மறைந்திருந்த நிதி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பழைய முதலீடுகள் மற்றும் கடன்கள் திருப்பி வரும் வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் செலவுகளை கட்டுப்படுத்தி நிதி திட்டமிடல் செய்வது அவசியம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் நிதி முடிவுகள் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பாக்கும். ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய காலம் இது. குரு பறவை 12வது இடத்தில் இருப்பதால் சிறிய ஆரோக்கிய பிரச்சினைகள் எழலாம். எனவே உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்க உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள். மன அழுத்தத்தை தவிர்த்து நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் கல்வியில் நீங்கள் மிகவும் சாதகமான காலத்தை எதிர்நோக்கலாம். குரு பகவான் நான்காவது இடத்தில் இருப்பதால் குழந்தைகளின் கல்வி மற்றும் திறமைகள் மேம்படும். குழந்தைகளுடன் நீங்கள் கொள்ளும் உறவு மேலும் பலப்படும். அவர்களின் எதிர்காலத்திற்கான திட்டங்களை இந்த காலகட்டத்தில் வகுப்பது நல்லது. குழந்தைகளின் வளர்ச்சியில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அவர்களின் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். பயணத்துறையில் நீங்கள் சாதகமான காலத்தை எதிர்நோக்கலாம். குரு பறவை 12வது இடத்தில் இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் உங்கள் மனதிற்கு அமைதியையும் புதிய யோசனைகளையும் தரும். பயணத்தின் போது கவனமாக இருக்கவும் மற்றும் புதிய மக்களை சந்திக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். அன்புள்ள மீனம் ராசிக்காரர்களே, 2025 முதல் 2026 வரை குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். குடும்பம், தொழில், நிதி மற்றும் ஆரோக்கியம் போன்ற அனைத்து துறைகளிலும் நீங்கள் சாதகமான காலத்தை எதிர்நோக்கலாம். குரு பகவானின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சியை தரும். இந்த காலகட்டத்தில் நேர்மறையான சிந்தனைகளுடன் உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.